பாஜக கட்சியின் லோக்சபா தேர்தல் அறிக்கையில் பாதுகாப்பு, மதம் தொடர்பான பிரச்சினைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. லோக்சபா தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையை பாஜக கட்சி இன்று வெளியிட்டுள்ளது. சங்கல்பத்ரா என்று இந்த தேர்தல் அறிக்கைக்கு பெயர் வைக்கப்பட்டு உள்ளது. பாஜக தேர்தல் அறிக்கையில் பின்வரும் நான்கு முக்கிய விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு உள்ளது. பாஜக தனது அறிக்கையில் பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்படும் என கூறியுள்ளது. அனைத்து மதத்திற்கும் அனைத்து பிரிவினருக்கும் ஒரே மாதிரியான சட்டம் கொண்டு வரப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதில் நேருவின் அமைச்சரவை இருந்தபோது பொது சிவில் சட்டம் கொண்டு வர வேண்டும் என முயற்சி செய்யப்பட்டது. ஆனால் இஸ்லாமியர்கள் இதனை தொடர்ந்து எதிர்த்து வந்தனர். தற்போது பாஜக இதனை நிறைவேற்றப் போவதாக கூறியுள்ளது. குடியுரிமை திருத்த சட்டம் நிறைவேற்றப்படும் என பாஜக கூறியுள்ளது. இந்த சட்ட திருத்தத்தில் வெளிநாடுகளில் இருந்து இரண்டாயிரத்து பதினான்கு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை குடியேறியுள்ள இந்துக்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. இதன் மூலம் வங்கதேசம், பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் நாடுகளைச் சேர்ந்தவர்கள் ஏழு வருடங்கள் இந்தியாவில் வாழ்ந்தால் இந்திய குடிமகன்களாக்கப்படுவர். ராமர் கோவில் கட்டப்படும் என பாஜக கூறியுள்ளது. இந்த நிலைப்பாட்டில் இருந்து நாங்கள் மாறவில்லை என்றும் கூறியுள்ளது. அதே சமயம் கோவில் சட்டத்திற்கு உட்பட்டு கட்டப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கு சிறப்பு அதிகாரங்களை வழங்கும் முப்பத்தி ஐந்து ஏ சட்டப்பிரிவு நீக்கப்படும் என்றும் பாஜக கூறியுள்ளது. இந்தியாவில் ஜம்மு காஷ்மீரில் மட்டும் சிறப்பு அதிகாரம் கொண்ட மாநிலமாகும். இங்கு உள்ள முப்பத்தி ஐந்து ஏ சட்டப்பிரிவு அம்மாநிலத்திற்கு சிறப்பு அதிகாரங்களை கொடுக்கிறது. இந்தியாவில் பிற பகுதிகளில் இல்லாத சட்டங்களை அங்கு கொண்டுவர முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.